மாதம் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளதையும் இந்த மாமன்ற.
மாண்புமிகு அவை முன்ன அவை முன்னோர் கருத்தை கேட்டுக்கிடுங்க.
சார், இல்ல இல்ல
இல்ல அது சொல்லு சொல்லிட்டு
இல்ல
இல்ல அவை முன்னோர் கருத்தை கேட்டுக்கிடும்.
இல்ல நீங்க ஒரு ஒரு செய்தியை இல்ல சார் மன்னிக்கணும், ஒரு செய்தியை
இருங்க, உங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு தரமுல. நீங்க எவ்வளவு முழு கருத்து முழு கருத்து இல்ல, அவங்க அவங்க கருத்தையும் கேட்டு நீங்க தான் பேச போறீங்க.
மன்னிக்கணும், அதாவது ஒரு செய்தியை திருப்பி திருப்பி தவறான செய்தியை பதிவு செய்யறீங்க. அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, நீங்க கடிதம் எழுதுறீங்க, அந்த கடிதத்துல என்ன இருக்குன்னு சொல்லல, அவங்க என்ன இருக்குன்னு அது தெரியல, இது தெரியலன்னா, நீங்களும் ஒரு முதலமைச்சர் இருந்தவர். இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை கொண்டு வரும்போது அந்த டாக்குமெண்ட்ஸ் பூரா அந்த தீர்மானத்தில் வராது. உங்களுக்கு அது தேவை என்றால் நீங்க வேற தனி தீர்மானம் போட்டோ அல்லது அட்ஜஸ்ட் கேட்கலாம். ஆக இதுல என்ன சொல்லுவாங்க தீர்மானத்துலன்னா மைய கருத்தை தான் சொல்லுவாங்க. அவர் சொல்றாரு, இங்க வந்துட்டு நீங்க வைக்கல போடல அப்படின்றாரு. இந்த